மேட்டுப்பாளையம் நகராட்சியில் சாலையோர வியாபாரிகள் விற்பனை குழு தேர்தலில் CITU தொழிற்சங்கத்தினர் வேட்புமனு தாக்கல். covai மாவட்டம் மேட்டுப்பாளையம் நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் சாலையோர கடைகளை முறைப்படுத்தவும் அதற்காக நகர விற்பனை குழுவை உருவாக்கவும் முடிவு செய்யப்பட்டது. இதன்படி 848 சிறு வியாபாரிகளுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டது. மேலும் நகர விற்பனை குழு உறுப்பினர்களாக இவர்களின் 6 பேரை தேர்வு செய்ய மேட்டுப்பாளையம் நகராட்சி அலுவலகத்தில் வருகின்ற 14.08.2024 காலை 11 மணி முதல் மாலை 5 மணி வரை தேர்தல் நடைபெறுகிறது. இத்தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் வேட்பு மனுக்களை பெறுவதற்கு 26.7.2024 முதல் 2.8.2024 பெறப்படும் என மேட்டுப்பாளையம் நகராட்சி நிர்வாகத்தால் அறிவிக்கப்பட்டு இருந்தது. வேட்புமனு தாக்கல் செய்யும் இறுதி நாளான இன்று மேட்டுப்பாளையம் தாலுகா CITU சாலையோர சிறு வியாபாரிகள் சங்க சார்பில் அப்துல் சமது, ஆனந்தி, கனகமணி ரங்கநாதன், யாசர் அராஃபத், சலீம் ஆகிய 6 பேர் 2000 ரூபாய் வைப்புத் தொகை செலுத்தி நகராட்சி அலுவலகத்தில் நகராட்சி அதிகாரியிடம் வேட்புமனு தாக்கல் செய்தனர். நடைபெறும் இந்த தேர்தலில் வேட்புமனு பரிசீலனை வரும் 5ஆம் தேதி நடைபெறும். வேட்புமனு திரும்ப பெறும் நாள் மற்றும் இறுதி பட்டியல் வரும் 6ஆம் தேதி வெளியிடப்படும் என்று மேட்டுப்பாளையம் நகராட்சி நிர்வாகத்தால் அறிவிக்கப்பட்டுள்ளது.
நீங்கள் இங்கே நின்றுன்றதால அங்கே வாங்க, அங்கே வந்து நின்று.
ஐயோ.
ஆப்பிள் வச்சுக்காம ஆரஞ்சு வச்சுக்கிட்டு இருந்தா அப்புறம்.
இங்க பாருங்க.
வீடியோ எடுக்க தேவையான கிராப் பண்ணி எடுத்துக்கலாம்.